ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருணாச்சலா, உண்ணாமலை அம்மன் தாயே, அன்னை காளியே, ஆதிசிவனே, ஆதிநந்தியே, சிவாய நம. குருவே சரணம். ஐயா, உலக நன்மைக்காகவும் புதுச்சேரி மக்களின் நன்மைகளுக்காகவும் அவர்களுக்கு இந்த இயற்கை பேரிடர் மற்றும் நல்ல தர்ம சிந்தனையும் தர்ம ஞானத்தையும் கொடுத்து புனித பூமியாம் புதுச்சேரி மக்களை சிறப்புடன் வாழ வைக்கவும், இந்திய மக்கள், உலக மக்கள், உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ புதுச்சேரியிலிருந்து யாத்திரையாக தொடங்கி ஒவ்வொரு நதி நீராக நீராடி கடைசியாக உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும் மகா கும்பமேளா நிகழ்ச்சியில் முக்கூடல் நீராடல் பண்ணி உலக நன்மைக்காகவும் அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழவும், தர்மம் தலைத்தோங்கி வாழவும், அதர்மம் அழிந்து மீண்டும் தர்மம் செழிக்கவும், நிலமாகவும் நீராகவும் நெருப்பாகவும் காற்றாகவும் ஆகாயமாகவும் பஞ்சபூதங்களாகவும் பிரபஞ்சங்களாகவும் அண்டங்களாகவும் பேரண்டங்களாகவும் சிவகுருவாகவும் குமரகுருவாகவும் சித்தகுருவாகவும் எண்ணிலடங்கா தேவர்களாகவும் பனிரெண்டு ராசிகளாகவும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாகவும் ஒன்பது கிரகங்களாகவும் உலகை ஆண்டு கொண்டிருக்கும் என் அப்பன் ஆதிசிவன் அன்னைக்காளியை வணங்கி பாதம் தொட்டு இன்று ஆந்திர மாநிலத்து மாநிலத்தில் இருக்கும் புனித நீர், புனித நீரான கிருஷ்ணா நதியில் நீராடி அடுத்த கட்டமாக மகா கும்பமேளா எனும் நிகழ்ச்சியை காண அண்ணாமலை ஆண்டவன் ஆதிசிவன் பஞ்சபூதங்களுடைய அனுமதியுடன் புறப்பட தயாராக இருக்கிறேன். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.